உதுஹியா வாஜிப், அது விட்டால் பாவம். ஆனால் ஜும்ஹூர் அஹ்லுல் இல்ம், உலமாக்களுடைய ஒட்டுமொத்த கூட்டத்துடைய கருத்து என்னவென்றால், பெரும்பான்மையான உலமாக்களுடைய கூட்டத்துடைய கருத்து என்னவென்றால், உதுஹியா சுன்னா, விட்டால் மக்ரூஹ், விட்டால் வெறுக்கத்தக்கது. அல்லாஹ்வுடைய தூதர் தங்களுடைய இறுதி பத்து ஆண்டுகளில் ஒருபோதும் உதுஹியாவை தாங்கள் கரத்தால் அறுப்பதை விடவில்லை. இது சுன்னா, ஆனால் விட்டால் பெரும்பாவம் கிடையாது, வெறுக்கத்தக்கது. கண்ணியத்துக்குரியவர்களை, யாருக்கு அல்லாஹ் வசதி செய்திருக்கிறானோ அவர்கள் எவ்வளவு விலங்கு அந்த ஆடுகளையோ மாடுகளையோ ஒட்டகங்களையோ அறுத்து பலியிட முடியுமோ அவர்கள் அறுத்து பலியிடலாம். ஒருவருக்கு ஒரு ஆடுதான். ஒரு மாட்டை ஒருவர் முழுவதாக அறுப்பதற்கு அவருக்கு செல்வம் இருந்தால், வசதி இருந்தால் அறுக்கலாம். அல்லது அந்த மாட்டை ஏழு பேர் பங்கு கொள்ளலாம். ஒட்டகமாக இருந்தால் அவர்களும் அதில் ஏழு பேர் பங்கு கொள்ளலாம். இப்படி ஒரு ஆட்டை ஒருவர், மாடை ஏழு பங்காக வைக்கலாம், ஒட்டகத்தை ஏழு பங்காக வைக்கலாம், அல்லது ஒட்டகம் முழுவதையும் ஒருவர் கொடுக்கலாம்.